அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர மு.க.ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளதாகவும் அக்டோபர் மாதம் முதல் வாரத்துல அறிவிப்பு வெளியாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்தியா முழுக்க செயல்பட்டு வந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசாங்கம் ரத்து செய்த நிலையில புதிய ஓய்வூதிய திட்டத்தால பலன் இல்லை என அரசு ஊழியர்கள் போர்க்கொடி பிடித்து வருகிறார்கள். ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல அரசு ஊழியர்களோட போராட்டத்தால மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வந்திருக்கு. இந்த நிலையில கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் சமயத்துல பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக திமுக சார்பில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டன. இன்னமும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படவில்லை. இது தொடர்பாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து IAS அதிகாரி சுகன்தீப் சிங் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு அதன் அறிக்கை இந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட இருக்கு. ஏற்கனவே தேர்தல் நெருங்குவதால இந்த ஆண்டே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். இது மட்டுமல்லாமல் சுமார் 10 லட்சம் அரசு ஊழியர்களோட குடும்பத்தை சேர்ந்த 50 லட்சம் பேரின் வாக்கு வங்கி மிக பெரிதாக பார்க்கப்படுகிறது. எனவே வரக்கூடிய தேர்தலில் அரசு ஊழியர்களின் ஓட்டுகளை இழந்துவிடக் கூடாது என்கின்ற வகையில மு.க.ஸ்டாலினும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறதாக சொல்கிறார்கள். எனவே இது தொடர்பாக சுகன்தீப் சிங் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டவுடன் தீபாவளி பரிசாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் வாரத்துல பழைய ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்படும் என தெரிகிறது. சுகன்தீப் சிங் அறிக்கையில பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முடியாவிட்டால் அதற்கு இணையான ஒரு திட்டத்தை செயல்படுத்தவும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. எனவே பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வரும் அல்லது அதற்கு இணையான ஒரு புதிய திட்டம் அறிவிக்கப்படும் என தெரிகிறது.